Hello friends, Chill Out Travel Vlogsக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்மளோட உடல் நலத்தை பாதுகாக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நம்மளோட மனநலத்தை பாதுகாக்கிறதும் ரொம்பவுமே முக்கியம். ஸோ பயங்கர ஸ்ட்ரெஸ்டாக போயிட்டுருக்கிற நம்மளோட இந்த லைஃப் ஸ்டைலில் அப்பப்போ குட்டி குட்டி பிரேக்ஸ் எடுத்து வீடு, வேலை, டென்ஷன் எல்லாம் மறந்து நம்ம ஃபேமிலியோட ஏதாவது சின்ன சின்ன ட்ராவல் பண்ணிட்டு வந்தாலோ இல்லை அட்லீஸ்ட் இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸில் பல இடங்களை சுற்றி பார்க்கும்போதோ நம்மளோட மைண்டுக்கு ரொம்பவுமே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் இல்லையா? அந்த வகையில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா travel vlogs ரெகுலராக வரும். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி குறைந்த செலவில் போகக்கூடிய one day trips நிறைய வரும். ஒரு சில லாங் ட்ரிப்ஸும் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ட்ராவலை பிளான் பண்ணுறதுக்கான ட்ராவல் டிப்ஸ், நம்ம போகிற டூரிஸ்ட் பிளேசஸ்க்கு போகிறதுக்கான சேஃப் அண்ட் பெஸ்ட் ரூட், அந்த டூரிஸ்ட் பிளேசஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அப்புறம் அந்த டூரிஸ்ட் பிளேசஸோட full details plus best available budget food and accommodation எல்லாமே நம்மளோட சேனலில் ரெகுலராக பார்க்கலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா நம்மளோட சேனலில் பல சுற்றுலா தலங்களையும் அதோட சிறப்புகளையும் ஜாலியாக சுற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பல இடங்களை சந்தோஷமாக சுற்றி பார்த்து தெரிஞ்சுக்க ஜஸ்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ராவலுக்கு சீக்கிரமே ரெடியாக இருங்க. அது வரைக்கும் பாய்.